அனைவருக்கும் அஸ்ட்ராலஜர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது தைப்பூசம். அது என்ன சாமி தைப்பூசம்? ஒவ்வொரு மாதமும் தான் 27 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு பூச நட்சத்திரம் வருது. அதுக்கு தைக்கு மட்டும் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டாக்க, தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணம் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது அயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள். இந்த அயனம் மாறக்கூடிய காலகட்டங்களில் வரக்கூடிய திதி அப்படின்றது பௌர்ணமி திதி. சூரியனும் சந்திரனும் சத சப்தமத்தில் இருக்கிறது அப்படின்றது பௌர்ணமி திதி. அந்த பௌர்ணமி திதிக்கு அன்னைக்கு பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாள் தைப்பூசம் அப்படின்னு பேர். இந்த தைப்பூசம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, முருகனுக்கு உகந்த நாள். முருகனுக்கு ஒரு சில பேர் சொல்லக்கூடியது பிறந்த நாள் அப்படிம்பாங்க. அதுக்கு அடுத்தது என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க, எம்பெருமான் முருகனுக்கு ஞானப்பழத்தில் கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு. விநாயகருக்கும் முருகனுக்கும் பிரச்சனை வந்துச்சு. விநாயகர் என்ன பண்ணார்? தாயும் தந்தையுமே உலகம், உலகமே தாய் தந்தை அப்படின்னு சொல்லிவிட்டு ஞானப்பழத்தை அவர் வாங்கிக்கிட்டார். அவர் வாங்கின விட்டு இவர் உலகம் ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு தாய் தகப்பட்ட கேட்டார், தகப்பனே என்னாச்சு எனக்கு ஞானப்பழம் அப்படின்ட்டு. இதை மாதிரி நான் விநாயகருக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்போ போய் கோச்சிக்கிட்டு அவர் போய் உட்கார்ந்த இடம் பழனிமலை. பழனிமலையில் போய் உட்காந்துக்கிட்டு அந்த டயத்தில் தான் அவர் என்ன பண்ணார் அப்படின்னாக்க, தன்னுடைய தாயாரான பார்வதி தாயார் அவருக்கு வேல் கொடுத்தார். இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க, எம்பெருமான் ஈஸ்வரன் ருத்ர தாண்டவம் ஆடியது திருவாதிர நட்சத்திரத்தில் சிதம்பரத்தில். அந்த காலகட்டங்களுக்கு அதுக்கு அடுத்தது தாயார் நடனமாடிய கோலக நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அப்போ இந்த ரெண்டும் சேர்ந்து வருது. இதை தவிர முருகனுக்கு வேல் கொடுத்த நாள், அந்த வேலை வச்சுக்கிட்டு எல்லா துக்குறிகளையும் அதாகப்பட்டது நாட்டிற்கு தர்மத்தை விட்டு அதர்மத்திற்கு சென்றக்கூடியவர்களை அழித்தக்கூடிய நாள் அந்த தைப்பூசம். இதில் இன்னொரு விசேஷம் அப்படி என்னன்னு பார்த்தோம்னாக்க, பிரகஸ்பதியான குரு பகவான் ஜனிச்ச நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அப்போ அந்த காலகட்டங்களில் எம்பெருமான் சிவபெருமான் மற்றும் தாயார் மற்றும் பிரகஸ்பதியான குரு பகவான், நம்மளுடைய மத ஆச்சாரியார்கள், ஆதீனங்கள், காஞ்சிபுரம் மாமுனிவர்கள் மற்றும் வைணவத்தற்கான ஜீயர்கள் மற்றும் மந்திர மகான் மந்திராலயத்தில் வசிக்கக்கூடிய மகான்களை வழிபடக்கூடிய காலகட்டம். இதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, பழனி மலையில் காவடி எடுக்கக்கூடிய காலம் தொடங்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த தைப்பூசத்தன்னைக்கு தான் காவடி எடுப்பாங்க. அங்கே ஒவ்வொரு சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் காவடி எடுக்கக்கூடிய நாளும் அந்த தைப்பூசம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, தைப்பூசத்தில் பொறுத்தளவுக்கு குருவை மதிக்கக்கூடிய காலகட்டங்கள். அங்கே உள்ள பழனிமலையில் உள்ள முருகன் நவபாஷணத்தினால் செய்யப்பட்டவர். அவர் செய்தது யாரு அப்படின்னா போகர் என்ற சித்தர்.
எந்த சித்தர்களுக்கும் கோயிலில் சமாதி கிடையாது. ஆனால் கோயிலில் சமாதி வைக்கப்பட்ட ஒரே இடம் எம்பெருமான் முருகனுக்கு வலக்கையில் புலிப்பாணி சித்தரால் போகருக்கு சமாதி அமைக்கப்பட்டது. அது குருஸ்தலம். இந்த காலகட்டங்களில் ஜோதிடர்கள் அத்தனை பேருமே முருகானியும் தரிசிச்சுட்டு போகரையும் தரிசிச்சுட்டு வரக்கூடிய காலகட்டங்கள். அப்போ தைப்பூசம் அப்படின்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த வெற்றி எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நம்மளோட அஸ்ட்ரோ KS ஐயங்கிறவர் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது பூச நட்சத்திரம், அதாவது ஜோதிடத்தின் மூலியமாக பார்க்கும் பொழுது குரு பகவான் உச்சம் பெறும் ராசின்னு சொல்லக்கூடியது கடகம். கடகத்தில் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரத்தில் தான் அவர் மிகவும் உச்சம் பெறுகிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் thai poosam என்று சொல்லக்கூடிய பூச நட்சத்திரத்துக்கே மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடியது. ஏன்னா பௌர்ணமியாகவும் இருக்குது. அது தவிர வந்து குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இடமாகவும் இருக்கிறதுனால இந்த தைப்பூசத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் குருவுக்கு காணிக்கை செலுத்துவதோ, குருவை சென்று வழிபடுவதோ, குருவிற்கான விஷயங்களை சென்று அடைவதோ இந்த காலகட்டத்தில் செய்வதன் மூலியமாக நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பொதுவாகவே இந்த குருவினுடைய அருள் வரணும் அப்படின்னு சொன்னால் குருவினுடைய நட்சத்திரத்திலேயோ இல்லைன்னா குரு பகவானுக்கு உண்டான ராசிகளில் இருக்கக்கூடிய, அதாவது குரு பகவானுக்கு உண்டான வாரங்களில் போய் அருகில் இருக்கக்கூடிய குருவின் சன்னதியில் அவர்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் சேரும். இந்த காலகட்டத்தில் வந்து பூச நட்சத்திரத்தில் பண்ணுறதன் மூலியமாக குருவுக்கு உண்டான காரியங்களை காலகட்டங்களாக செய்யக்கூடியது, அவருக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள், அதாவது பரிகாரங்களாக இது எடுத்துக்கொள்ளப்படும். அதாவது சந்திரனுடைய வீடு குருவினுடைய உச்ச வீடு அப்படின்றதுனால பால் அபிஷேகம் கொண்டு போகிறதும் பால் எடுத்துகிட்டு போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். அதை தவிர பார்த்தீங்களேயானால் குருவிற்கு ஏதாவது பரிகாரம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தைப்பூசத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை முருகன் கோவிலுக்கு செய்யறதன் மூலியமாக குருவுக்கு உண்டான பிரீத்தியாகவும் இது எடுத்துக்கொள்ளப்படும். அதனால் தைப்பூசத்தினுடைய மகிமைன்றது வந்து பலதரப்பட்டது. அதில் ஐயா சொன்னது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. நிறைய விஷயங்கள் இருந்தாலும் தைப்பூசத்தை கடைபிடிப்பது, அதுக்கு விரதம் ஏதாவது இருக்கணுமா, அதை பற்றி நம்ம கேட்போம்.
எப்பொழுதுமே இப்போ தமிழ் கடவுள் அப்படின்றது எம்பெருமான் முருகப்பெருமானை தான் சொல்லுவோம். இந்த தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருக்கணுமா? விரதம் இருக்கணும். ஒரு சில பேர் ஒரு வாரம் விரதம் இருப்பாங்க, ஒரு சில பேர் 48 நாள் இருப்பாங்க, ஒரு சில பேர் அன்றைய காலையில் கூட விரதம் இருப்பாங்க. இப்போ இந்த விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒரு பொழுது உணவு, ஒரு பொழுது உணவு முடிச்சுட்டு நேராக பழனியில் போயிட்டு பழனி மலையில் வந்து காவடிகள், பால் காவடி, பன்னீர் காவடி, மற்ற எல்லா காவடிகளும் எடுக்கக்கூடிய இடம். அப்போ இந்த விரதம் இருக்கணும். விரதம் இருக்கிறது ஒரு சில பேர் 7 நாள் விரதம் இருப்பாங்க, ஒரு சில நாள் 11 நாள் விரதம் இருப்பாங்க, ஒரு சில நாள் ஒரு மண்டலம் விரதம் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த விரதங்கள் இருக்கணும். இந்த விரதம் முருகப்பெருமானுக்கு பிடிச்சது அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒரு பொழுது உணவு அருந்திட்டு எம்பெருமான் முருகனுக்கு உண்டான கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி இதை மட்டும் படிச்சுக்கிட்டு கவனம் மொத்தத்தையும் எம்பெருமான் முருகன் மேலே செலுத்தக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த விரதத்தை முடிக்கக்கூடிய இடம் அப்படின்றது எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு பால் காவடி, பன்னீர் காவடி, இளநீர் காவடி எடுத்துட்டு அந்த விரதத்தை முடிக்கும் பொழுது உடல் நலத்தில் உண்டான ஆரோக்கியங்கள் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பௌர்ணமியில் வருது, பூச நட்சத்திரத்தை வருது. பூச நட்சத்திரம் இருக்கிறது கர்க்கடகத்தில் இருக்குது. இங்கே பௌர்ணமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு இதில் தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் மாறின காலகட்டங்களில் இருக்குது. அப்போ இந்த தட்சிணாயனம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தேவர்களுடைய பகல் பொழுது சூரியன் வலிமை பெறக்கூடிய காலகட்டங்களில் நாம் எம்பெருமான் முருகனுக்கு விருந்தம் இருந்தோம்னாக்க நாம் மட்டும் இல்லை, நம்மளுடைய சந்ததியர்களும் நல்லா இருப்பாங்க அப்படின்றத சொல்லிக்கிறோம். நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.